கருங்காலி மாலை மற்றும் செவன் சக்கரா பிரேஸ்லெட்.
இன்னைக்கு எல்லார் வாழ்க்கையிலையும் தேவைப்படுற ஒண்ணுனா பேரு, பணம், புகழ். அட்லீஸ்ட் இதுல ஏதாவது ஒண்ணு கிடைச்சா கூட நம்ம வாழ்க்கை இனிமையா அமையும். அது எல்லாருக்கும் கிடைக்குதான்னு பார்த்தீங்கன்னா இல்ல. அதுக்கு பதிலா எதிர்மறையான எண்ணங்களால தொழில் பிரச்சனை, கடன் பிரச்சனை, உடல் உபாதையால பிரச்சனை, குடும்பத்துல பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்துட்டே இருக்கு. இதுக்கெல்லாம் ஒரு வழியே இல்லையா? என்கிட்ட பணம் சேரவே சேராதா? இல்லை என்கிட்ட வந்த பணம் என்கிட்ட நிக்கவே நிக்காதா? இப்படின்னு கஷ்டப்படுறவங்க தான் இந்த உலகத்துல நைன்டி நைன் பர்சன்ட் மக்கள். மீதி இருக்கிற ஒன் பர்சன்ட் சந்தோஷமா இருக்காங்களான்னு பாத்தீங்கன்னா இருக்காங்க. அப்படின்னா அவங்களுக்கு பிரச்சனையே இல்லையா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா அவங்களுக்கும் பிரச்சனை இருக்கு. ஆனா அதுல இருந்து மீண்டு வர மன தைரியமும் தெய்வ சக்தியும் அவங்களோட இருக்கு. இத எப்படி நம்ம வசப்படுத்துவது? நம்ம பிரச்சனைகள்ல இருந்து மீண்டு வர ஒரு வழியே இல்லையா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா கண்டிப்பா வழி இருக்கு. நம்ம பண்ற செயல்ல எவ்வளோ ஹார்ட் ஒர்க் இருந்தாலும் அதை சக்சஸ்ஃபுல்லா வெற்றி பெற செய்ய கடவுளோட அனுகிரகமும் அதை விட அதிகமா பாசிட்டிவ் எனர்ஜியும் தேவைப்படுது. அதை நம்ம பக்கம் இழுத்து நம்ம எப்படி எல்லா விஷயத்துலையும் சக்சஸ் ஆகி நம்ம லைஃப்ல பணம், பேரு, புகழ் எல்லாத்தையும் நம்ம வசப்படுத்துறதுக்கு ஒரு அற்புதமான ஒரு பவர்ஃபுல்லான தீர்வு தான் இந்த கருங்காலி மாலையும் செவன் சக்ரா பிரேஸ்லெட்டும். உங்க அனைத்து பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் தடைகளையும் தீர்க்கக்கூடிய அற்புதமான மகா சக்தி வாய்ந்தது தான் இந்த கருங்காலி மாலையும் செவன் சக்ரா பிரேஸ்லெட்டும்.
இவ்வளவு சக்தி வாய்ந்த நன்மைகள் நிறைந்த இந்த கருங்காலி மாலை எப்படி உருவாகிறது என்றால், அடர்ந்த காடுகளில் தெய்வீக இடங்களில் வளரும் இந்த கருங்காலி மரத்தில் அதனுடைய நடுப்பகுதியிலிருந்து எடுக்கப்படும் வைரம் பாய்ந்த கட்டையை இழைச்சு சின்ன சின்ன முத்துக்கள் மணிகளாக வடிவமைத்து மாலையாக தொடுத்து உருவாக்கப்படுகிறது. இத்துடன் வரும் இந்த செவன் சக்கரா பிரேஸ்லெட் உங்கள் உடலில் உள்ள ஏழு சக்கரங்களையும் சமன் செய்து உங்கள் உடலில் பாசிட்டிவ் எனர்ஜியை அதிகப்படுத்தும். இதனால் உங்களுக்கு தடைப்பட்ட காரியத்தில் உள்ள தடை நீங்கும். ஏனென்றால் இந்த கருங்காலி மாலையானது சிறந்த குருமார்களால் ஓமங்கள் செய்யப்பட்டு பூஜையில் வைக்கப்பட்டு முறையான முறையில் மந்திர உரு ஏற்றப்பட்டது.
இவ்வளவு சிறப்பு மிக்க கருங்காலி மாலையை பத்தியும் செவன் சக்ரா பிரேஸ்லெட்டின் மகத்துவத்தையும் எடுத்துரைக்க பிரபல ஜோதிடர் பண்ணை கோகுலநாதர் வந்திருக்காங்க. வாங்க அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம்மா.
ஐயா, இப்ப இருக்கிற முன்னணி நடிகர்கள், பணக்காரர்கள், முன்னணி தொழிலதிபர்கள் எல்லாருமே இந்த கருங்காலி மாலையை பயன்படுத்துறாங்க. இதுல அப்படி என்ன சிறப்பம்சம் இருக்கு?
ஃபஸ்ட்டு நம்ம நிகழ்ச்சிக்கு போகிறதுக்கு முன்னாடி அம்மன் துதியோடு போயிடலாம். சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே திரண்யே திரு அம்பிகை தேவி நாராயணே நமஸ்துதே. நம்ம வாழ்க்கையில் படிப்படியாக மேலே பல தடைகளை தாண்டி உயரணும்னா இந்த கருங்காலி மாலை நிச்சயம் அதுக்கு உதவி செய்யும். அது எப்படின்னா, இந்த கருங்காலி மரம் செவ்வாய் கிரகத்துக்கு உகந்த மரம். ஏன்னா பொதுவாக எல்லா கோயில் கலசங்களையும் இந்த கருங்காலி கட்டையை யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அது எப்பேற்பட்ட எதிர்மறை கதிர்வீச்சுகளையும் தன்னுள்ள கிரகித்து கொள்ளும். இப்படிப்பட்ட சக்தி கொண்டது தான் கருங்காலி. இந்த கருங்காலி மரம் எங்கெங்கே இருக்கோ அதை சுற்றி குறைஞ்சது ஒரு அஞ்சு மைல் அதோட வைப்ரேஷன் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது எந்த அளவுக்கு பவித்திரமானதுன்னா, இதை போட்டுக்கிட்டு தான் ஐயப்ப பக்தர்கள்லாம் அந்த சபரிமலைக்கே செல்வாங்க. அப்பேற்பட்ட தெய்வீக சக்தி வாய்ந்தது தான் இந்த கருங்காலி. பார்த்தீங்கன்னா கிரகணம் ஏற்படும் போது தண்ணீரில் வைப்பாங்களே உலக்க, அந்த கிரகணம் முடிகிற வரையும் அந்த உலக்கை அப்படியே நிற்கும். அந்த கிரகணம் முடிஞ்சது தான் அது கீழே விழுவும். அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த அந்த உலக்கையே கருங்காலி மரத்தினால செய்யப்பட்டது தான். அப்பேற்பட்ட நேர்மறையான கதிர்களையும் தெய்வீக சக்தி கொண்டது தான் இந்த கருங்காலி.
நாங்கள் தரக்கூடிய இந்த கருங்காலி மாலை ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரிஜினல். இது ரியல்னு தெரிஞ்சுக்க தண்ணீரில் முக்கினால் முங்கும். நீங்கள் இதை தண்ணீரில் போட்டு வைத்தால் சிவப்பு நிறமாக மாறுவதை காணலாம். இதன் மணிகளை உடைத்தால் உள்ளே கருமை நிறத்தில் மர இதழ்களை பார்க்கலாம். ஏனென்றால் இது கிடைக்கவே அரிதான அதீத ஆன்மீக பலன் பெற்ற மிகவும் பழமை வாய்ந்த கருங்காலி மரத்தின் நடுப்பகுதியில் வைரம் பாய்ந்த கட்டையிலிருந்து செய்யப்பட்டது. இது உங்களின் வாழ்க்கை நிலையை உயர்த்தும்.
அப்போல்லாம் சிறு குழந்தைகளுக்கு உடல் உபாதை வரக்கூடாது, கெட்ட சக்திகள் தீய சக்திகள்லாம் பக்கத்தில் அண்டக்கூடாதுங்கிறதுக்காக கையில் மரப்பாச்சி பொம்மை கொடுப்பாங்க. அந்த மரப்பாச்சி பொம்மையும் இந்த கருங்காலியால் செய்தது தான். அப்பேற்பட்ட மருத்துவ குணங்களும் மகத்துவமும் பொருந்தியது தான் இந்த கருங்காலி. அப்பேற்பட்ட அற்புத சக்தி வாய்ந்த கருங்காலியை நவகிரக அனுக்கிரகம் வேண்டி விசேஷ நவகிரக பூஜை செய்து உங்களுக்கு கொடுத்துள்ளோம். இதனால் உங்களுக்கு சகல ஐஸ்வர்யங்களும், பதவி உயர்வு, பணவரவு, நினைத்த வேலை இவை அனைத்தையும் சாத்தியப்படுத்தும் மன தைரியமும் மன அமைதியும் உங்களுக்கு கொடுக்கும். ஏன்னா அத்தனை சக்திகள் வாய்ந்தது தான் இந்த கருங்காலி மாலை.
சின்ன வயசுலேருந்தே பிஸ்னஸ் ஆரம்பிக்கணுன்றது என்னோட பெரிய கனவு. அதனால செஞ்சுட்டு இருந்த நல்ல வேலையை விட்டுட்டு ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட்டோட ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்தேன். நம்ம என்னதான் ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் என்னால் பிஸ்னஸில் ப்ராஃபிட்டே பார்க்க முடியல. கடனும் ஜாஸ்தியானதுனால ஃப்ரெண்டும் பாதியிலே விட்டுட்டு போயிட்டாங்க. வீட்லேயும் இருந்த வேலையை விட்டு இதெல்லாம் உனக்கு தேவையான்னு கேட்டாங்க. நான் ரொம்ப டிப்ரெஷனில் போயிட்டேன். அடுத்த மூவ் என்ன பண்ணுறதுன்னு தெரில. அப்போ தான் என் ஃப்ரெண்டை பார்த்தேன். என் பிரச்சனையெல்லாம் சொன்னேன். டேய், நான் இந்த அளவுக்கு முன்னேறி இருக்கேன்னா உழைப்பு மட்டும் இல்லைடா, இந்த கருங்காலி மாலையும் தான் காரணம்னு சொன்னான். இது நம்ம சுற்றி உள்ள கெட்ட சக்தியை அழித்து நம்ம நினைக்கிற நல்ல காரியத்தை வெற்றி அடைய செய்யும். அவன் அப்படி சொன்னோடனே நம்ம ஏன் ட்ரை பண்ணக்கூடாதுன்னு கருங்காலி மாலை வாங்கி போட்டுக்கிட்டேன். கூடவே செவன் சக்கரா பிரேஸ்லெட்டும் மாட்டிக்கிட்டேன். சர்ப்ரைசிங்லி பிஸ்னஸில் நல்ல முன்னேற்றம் அடைஞ்சுது. எனக்கு இருந்த பிரச்சனை எல்லாம் தீர்ந்தது. வந்த லாபத்தில் இருக்கிற கடனெல்லாம் அடைச்சிட்டு ஈசிஆரில் ஒரு வீடு வாங்கிட்டேன். இப்போது பிஸ்னஸில் நான் பார்க்குறது ப்ராஃபிட் மட்டும்தான். என் பிஸ்னஸில் நம்பர் ஒன்னாக இருக்கிறதுக்கு காரணம் இந்த கருங்காலி மாலையும் ப்ளஸ் இந்த செவன் சக்கரா பிரேஸ்லெட் தான்.
இவ்வளவு சிறப்புமிக்க இந்த கருங்காலி மாலையையும் செவன் சக்ரா பிரேஸ்லெட்டையும் உடனே ஆர்டர் செய்ய ஸ்கிரீனில் தெரியும் நம்பருக்கு உடனே கால் செய்யுங்கள்.
கருங்காலியோட சிறப்பு பத்தி சொன்னதுக்கு நன்றி. இவ்வளவு சிறப்பு மிக்க கருங்காலி மாலையை ஏன் அப்படியே போட்டுக்காம நவகிரக யாகம் செஞ்சு போடணும்?
சொல்கிறேன், நம்ம வீட்லேயும் சரி ஆஃபீஸ்லேயும் சரி, எந்த நல்ல காரியம் செஞ்சாலும் நம்ம கணபதி ஹோமம் பண்ணுவோம். அதுபோல தான் இந்த நவகிரக ஹோமமும். இந்த நவகிரக ஹோமங்கிறது எதுக்காக? இந்த உலகத்தின் இயக்கத்திற்கு காரணமாக இருக்கிறது எதுன்னா அது கோள்கள் தான். நம்ம மெய்ஞான ரீதியாக எடுத்துக்கிட்டானா அந்த கோள்கள் தான் நவகிரகங்கள். அன்றாடம் காலையிலையும் மாலையிலையும் வர்ற சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ராகு, கேது எல்லாமே நம்மளுக்கு அனுக்கிரகம் பண்ணக்கூடிய கோள்கள் தான். இந்த கிரகங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சக்தியை கொண்டது. அதை நம்ம பிறந்த அமைப்பையும் நேரத்தையும் கொண்டது. இந்த கோள்கள் அனைத்தும் நமக்கு அனுசரணையாக இருக்கிறதுக்கு செய்யக்கூடிய வேள்வி தான் இந்த நவகிரக ஹோமம். ஏன்னா நம்ம எந்த குறைகளும் இல்லாமல் நல்ல ஆரோக்கியத்துடனும் செல்வ செழிப்புடனும் குடும்ப பிரச்சனை, கடன் பிரச்சனை எதுவுமே இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த நவகிரக ஹோமம் ரொம்ப அவசியம். நம்ம நவகிரக ஹோமம் பண்ணுறதுனால ஒரு கிரகத்தின் பலன் மட்டுமல்லாமல் அனைத்து கிரகங்களின் பலனும் அனுசரணையும் நம்மளுக்கு வந்து சேரும். அப்பேற்பட்ட சிறப்புமிக்க நவகிரக வேள்வி அமைத்து இந்த கருங்காலி மாலையையும் செவன் சக்ரா பிரேஸ்லெட்டின் தன்மையையும் உயர்த்தி உள்ளோம். இது அனைத்து கிரக ஆதிக்கம் கொண்டவர்களுக்கும் போடலாம். இது அனைவருக்கும் நல்ல வெற்றியையும் சேமத்தையும் தரும்.
உங்கள் குழந்தைகளின் படிப்பு திறன் மிகவும் குறைவாக உள்ளதா? இந்த கருங்காலி மாலையை உங்கள் குழந்தைக்கு அணிவித்தால் படிப்பில் முன்னேற்றம் ஏற்படும். ஏனென்றால் இந்த கருங்காலி மாலையானது சிறந்த குருமார்களால் ஓமங்கள் செய்யப்பட்டு பூஜையில் வைக்கப்பட்டு முறையான முறையில் மந்திர உரு ஏற்றப்பட்டது.
என் வாழ்க்கையில சந்திக்காத பிரச்சனையே இல்லைங்க. கடனை உடனே வாங்கி ஒரு கடையை ஒன்றை வச்சேன். அந்த கடையில வர வருமானம் வாய்க்கு வயிற்றுக்குமே சரியா பத்த மாட்டேங்குது. அப்புறம் எங்க நான் கடனை கட்டணும், எவ்வளோ இருக்கு, ஒன்றும் பண்ண முடியலங்க. நான் சம்பாதிக்கிற காசெல்லாம் கடன்லயே போச்சுங்க. புள்ளைய மேலுக்கு படிக்க வைக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. ஆனால் அவன் படிக்கிறதே கிடையாது, மண்டைக்கு ஏறலன்னு சொல்லிட்டான். என்ன பண்றதுனே தெரில. அதே எனக்கு பெரும் கவலையா இருக்கு. இதுக்கு ஒரு தீர்வே கிடைக்காத நான் இருக்கும்போது தான் எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க சொன்னாங்க, இந்த கருங்காலி மாலையை பத்தி, செவன் சக்கரை பேஸ்கட்டை பத்தி கூட சொன்னாங்க. இந்த மாலையை நான் போட்டுக்கிட்டேன், பேஸ்கட்டை என் பையனுக்கு போட்டு விட்டுருக்கேன். முன்னோட என் வியாபாரம் நல்லா பிக்கப் ஆயிடுச்சு. நான் நினைச்சு பார்க்காத அளவுக்கு நல்லா லாபம் வந்துகிட்டு இருக்கு. என் கடனெல்லாம் தீர்த்திட்டேன். இப்ப தனாக்கா கடைன்னா இந்த ஏரியாவில் ஃபேமஸ். அந்த அளவுக்கு கூட்டம். நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். நான் இவ்வளோ சந்தோஷமா இருக்கிறதுக்கு காரணம் இந்த கருங்காலி மாலையும் இந்த செவன் சக்கரம் பேஸ்கட்டனால தான்.
நம் உடலுக்கும் நம் வாழ்க்கைக்கும் தேவையான இந்த கிரகங்களோடு ஒற்றுப்போகிற வகையில் நவகிரக பூஜை செய்யப்பட்டு இந்த கருங்காலி மாலையும் செவன் சக்ரா பிரேஸ்லெட்டும் எல்லா நன்மைகளையும் கிரகித்துக் கொள்ளக்கூடிய தன்மையை கொண்டது. இந்த அற்புதமிக்க கருங்காலி மாலையையும் செவன் சக்ரா பிரேஸ்லெட்டையும் உடனே ஆர்டர் செய்ய ஸ்கிரீனில் தெரியும் நம்பருக்கு உடனே கால் செய்யுங்கள்.